இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் ஓஷோசிக்கு நந்திதேவோட ஆசீர்வாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்ப மகிழ்ச்சி பேரின்பம் எல்லாம் பெற்று பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்க வாழ வாழ்த்துகின்றேன். குருமந்திரம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓஷோ ஸ்ரீ நந்திதேவோட ஆசீர்வாதத்திலும் இறையருள் ஆசீர்வாதத்திலும் பரம்பொருள் ஆசீர்வாதத்திலும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். எல்லோரும் கோடீஸ்வரராகவும் எல்லோரும் மகத்தான பேரின்பவாதிகளாகவும் கோடான கோடி பணத்தை பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லோரும் கோடீஸ்வரனாகணும், எல்லோரும் பெரும் பணக்காரராகணும், உங்கள் கடன்களெல்லாம் அடைய வேண்டும், உங்கள் கனவுகளெல்லாம் நிறைவேற வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழ வேண்டும், பேரின்பம் உங்கள் வாழ்க்கையில் தாளாட்ட வேண்டும், சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் ஆர்ப்பரிக்க வேண்டும். பேரின்ப பெருங்கடல் மூழ்கி ஆர்ப்பரிக்கும் பேருள் பெருங்கடல் மூழ்கி அலையலையாக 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 பணம் நேற்று நான் சொன்ன மாதிரி ஷவர்லேருந்து கொட்டணும். உங்களுடைய அனுபவத்தில் எல்லாத்துலேயும் சந்தோஷம் நிலைக்கணும், ஆனந்த வாழ்வுதனை பெருக்கணும், உங்கள் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரணும், கிரெடிட் கார்டெல்லாம் தலையை சுற்றி தூக்கி எறியணும். உங்கள் வாழ்க்கையில் நினைப்பதுவும் நடப்பதும் பண மலையில் நிலைய வேண்டும், ஆனந்த மலையில் நிலைய வேண்டும். உங்கள் அலமாரி ஃபுல்லாக ஐநூறுரூவா கட்டாக அடுக்கி இருக்க வேண்டும். அந்த அற்புதமான பணம் வேண்டும் பத்து கோடி, பணம் வேண்டும் பத்து கோடி, பணம் வேண்டும் பத்து கோடி அப்படிங்கிற அற்புதமான மகா மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பாவனை தோரணை, இந்த யோ இந்த இந்த பிரம்மாண்டமான சிந்தனைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சார் என்ன சார் பெரிய பெரிய பிக் பர்சனாலிட்டி, பெரிய பெரிய பிரம்மாண்டமான மனிதர்கள், இதை எடுத்தா திடீர்னு ரைட் சகோதரங்கிறீங்க, எடுத்தா திடீர்னு எடுத்தா திடீர்னு பில்கேட்ஸுங்கிறீங்க, எடுத்தா திடீர்னு ஒபாமாங்கிறீங்க. தமிழ்நாட்டில் யாராச்சும் ஒரு உதாரணம் பாவனை தோரணையில் வாழ்ந்தவங்களை யாராச்சும் சொல்ல முடியுமா சார் அப்படின்னு போ பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதர், நம்மளுடைய குருநாதர், நம்மளுடைய குருநாதரும் ஆர்கே செல்வமணியும் ரூம்மேட்ஸ். அவங்க சினிமா எடுக்கும்போது ரெண்டு பேரும் நம்ம சினிமா காலத்தில் கொஞ்ச நாள் வந்து ரெண்டு பேரும் ரூம்மேட்ஸ். ஆர்கே செல்வமணி இங்கே நம்ம சினிமாவில் இருக்கு. நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பதினெட்டு பதினெட்டு வயசுல வந்து நம்ம குருநாதர்கிட்ட போயிட்டு ஞானக்கல்வி அப்படி இப்படின்னு ஒரு சினிமாவில் இருக்கும்போது அப்படி இப்படின்னு அசோசியேஷன் அப்படின்ட்டு இருக்கும்போது அவர் அப்போ நான் டென்த்து படிக்கும்போது செல்வமணி புலன் விசாரணை படமே பண்ணி முடிச்சிட்டாரு. அப்போ செல்வமணி ஜெயிச்ச கதை. அப்போ ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர். அப்போ ரெண்டு பேரும் ரூமில் தங்கி இருக்கும்போது இப்படி செல்வமணி இப்படி கற்பனை பண்ணிக்கிட்டே படுத்திருப்பாராம். படுத்திருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுக்கிற மாதிரி விஷன் பண்ணிக்கிற மாதிரி இப்படி ஃப்ரேம்லேயே இருபத்தி நாலு மணி நேரம் தெரிவாராம். அப்படி ஃப்ரேமில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரேமில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் வந்துட்டா என் ஃப்ரேம்குள்ளே ஏன்டா வந்துட்ட அப்படின்னு பாங்களாம். அப்படி இருக்கும்போது ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் போய் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கதை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விஜயகாந்த்கிட்ட படம் சொல்லி பர்மிஷன் வாங்குறது மரண வேதனை, மரண சம்பவம். அப்போ பாருங்க, ஓவர் கான்ஃபிடன்ட். நான் வந்து ஏதோ ஒரு சம்திங் திருக்கோவிலோ திருவண்ணாமலையிலோ அந்த ஒரு கிராமத்து பையன். நான் என்ன சொல்றேன்னா பர்சனாலிட்டி எதுவுமே இல்லை. முருகதாசும் ஆர்கே செல்வமணியும் இப்படி நோஞ்சானா இத்தினோண்டு இருப்பாங்க. அவங்களுடைய நம்பிக்கை எப்படி ஜெயிச்சிச்சு அப்படின்னு பாருங்க. அப்போ அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் நீங்கள் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். அப்போ ஆபாவாணன் உழவன் மகன் பிரம்மாண்டமான படத்தெல்லாம் பண்ணி பிரம்மாண்டமான லெவலில் வந்த ஒரு ஆபாவாணன் வந்து ஒரு பெரிய டைரக்டர். அவரை பார்த்து பார்த்து மோட்டிவேஷன் பண்ணி இவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு செல்வமணி போய் ராவுத்தர் இப்ராஹிம் ராவுத்தர்ட்ட கதை சொல்ல போகிறாங்க. அப்படி இப்ரா இப்ராஹிம் ராவுத்தர்ட்ட கதை சொல்ல போகும்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நல்லா தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவர் இவர் கதையை சொல்லிட்டு வந்திருக்கலாம். இவர் இருந்த அதீத நம்பிக்கை, அதீத மோட்டிவேஷனில், சார் இந்த பட வாய்ப்பு மட்டும் கொடுங்க சார், ஆபாவாணனை ஃபீல்டு இல்லாமல் பண்ணிடுறேன் சார், அவ்வளோ பெரிய மோட்டிவேஷன் சார், அடிச்சு தூள்கள். அப்புறம் கற்பனை, குழந்தைத்தனமான கற்பனை. ஆபாவாணன் எவ்வளோ பெரிய டைரக்டர், எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய சிந்தனையாளர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவனை அடிச்சு நான் காலி பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் ராவுத்தர் ஒரு ஃப்ரெண்டு எல்லாம் சொல்லும்போது இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, இது ஒரு நம்பிக்கையா. அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ரூம்ஸ் எல்லாம் தங்கியிருப்பாங்க. அப்போ ஆர்கே செல்வமணி சொல்லுவாராம், எய்த்தாப்புல ஒரு அழகான ரூமில் வந்து ஒரு பொண்ணு தங்கியிருந்துச்சான். அந்த பொண்ணை பார்த்துட்டு லவ் லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த பொண்ணு பாரு அழகா இருக்கு, அதை நான் சைட் அடிச்சிட்டு இருக்கேன், நான் அதை எப்படியாச்சும் லவ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். ஃப்ரெண்டு கடை, உன் மூஞ்ச போய் கண்ணாடியில் பார்த்துருக்கியாடா, உன் மூஞ்ச போய் கண்ணாடியில் அப்படி நரம்பா ஒரு வீக்கு உச்சி மாதிரி இருப்பார் ஆர்கே செல்வமணி. அப்போ அப்போ ஆர்கே செல்வமணியோட நம்பிக்கை பாருங்க, இந்த தமிழ்நாடே ஒரு பின்னாடி ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தும், அந்த பொண்ணை நான் அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும் பாரு வேணா அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுவாராம். கற்பனையிலே மிதப்பாராம். நண்பர்களுக்கு புரிந்து கொள்ளுங்கள், இன்னோசன்ஸ். என்னடா பைத்தியமாடா நீ, உலக அழகி உன்னை லவ் பண்ணுங்கிற, உலகமே சுத்திக்கிட்டு திரும்பி பார்க்குற ஒரு பொண்ணை வந்து நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கான்ஃபிடண்டா சொல்லிக்கிட்டே இருந்தாரா சொல்லிக்கிட்டே இருந்தா சொல்லிக்கிட்டே இருந்தாராம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கடுமையான போராட்டம், கடுமையான செயல், கடுமையான விஷயத்தை கற்பனையின் மூலியமாக சாதிச்சு புலன் விசாரணை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த புலன் விசாரணை படத்தை இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஏதோ ஹாலிவுட் ரேஞ்சில் அந்த இதில் சரத்குமார் போய் இந்த கடலில் கடத்திட்டு வர சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த புலன் விசாரணை படம் வந்து எல்லாமே ஃபெயிலியர் ஆகி விஜயகாந்தை வந்து கிராமத்தானா காமிச்சிருந்த படத்தில் கோட்டு சூட் போட்டு ஹைடெக்காக காமிச்சு அந்த படம் சில்வர் ஜூப்ளி. அதுக்கப்புறம் விஜயகாந்த் நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன், அதுக்கப்புறம் செம்பருத்தி, மூணு படம் ஹிட் ஆச்சு. மூணு படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாவாணன் உண்மையிலே காணா போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னா செம்பருத்தியில ரோஜான்னு ஒரு பொண்ணு, லதான்னு பேரு, அது ஆந்திரால இருந்து அந்த பொண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த முதல் படத்துல லவ் ஆகி போய் அப்பயும் அவர் ஒல்லியா தான் இருப்பார், ஒல்லியா தான் இருப்பார். லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு மொத மொதல் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இன்ட்ரடியூஸ் பண்ணவங்கெல்லாம் சுத்துறதில்லை, இவர் பின்னாடியே சுத்தி சுத்தி அதுக்கப்புறம் அது ஆந்திரால போய் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அந்த அழகாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேயே தொண்ணூத்தாறுலேயே கல்யாணம் பண்ணாரு. உங்களுக்கு தெரியும், ரோஜா கல்யாணம் பண்ணாரு. இன்ன வரலும் புருஷங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு.
எப்போ கமெண்டா கண்ணா இப்போன்னு சொல்லிட்டு இருக்காரு, நான் சம்பாரிச்சு பதினெட்டு வருஷம் ஆகுது, என் பொண்டாட்டி தான் எனக்கு மினிஸ்டரா இருந்து சம்பாரிச்சு போட்டா, என் பொண்டாட்டி தான் வச்சிருக்கேன். யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு மூன்று வருட காலங்கள் ஆழமாக அற்புதமாக சிந்திச்ச விஷயம். இவரு நான் நான் சினிமா ஃபீல்டில் வந்து ஜெயிச்சிருவேங்கிற கற்பனையில ஆபாவனங்கிற ஒரு டைரக்டரை காலி பண்ணி மூணு பெரிய ஹிட்டு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பத்து படம் தயாரிச்சார். ரோஜாங்கிற ஒரு பெரிய நடிகை, உலகலை உல ஊரே சுத்தினுச்சு. ரோஜா நீங்களே ஐம்பது அறுபதுல இருந்தா அவரோட உதட்டுக்கு மசியாத நடிகை கிடையாது. அந்த உலக அழகியே கல்யாணம் பண்ணார். உலக அழகி மீன்ஸ் அந்த அவளை திரைப்பட நடிகை கல்யாணம் பண்ணார். அவர் Andhra chief deputy chief minister ஆகி போச்சார். சாதாரண கிராமத்திலிருந்து வந்த திருவண்ணாமலையிலுங்கிற ஒரு கிராமத்திலேருந்து வந்து இத்தனோண்டு பையன், வாத்தியார் வீட்டு பையன் என்ன பண்றாரு, ஒரு டெப்டி சிஎம், அதாவது ஆந்திரா துணை முதல்வரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி தன் காதலையும் ஜெயிக்க வச்சு இன்னும் அந்த காதல் அப்படியே ஒத்துமையா அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா காரணம் என்னன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமாவில் வந்து சங்கர் இருக்காரு, அவருடைய பர்சனாலிட்டி வேற, கே எஸ் ரவிக்குமார் இருக்காரு, அவருடைய பர்சனாலிட்டி வேற. ஆனால் ஆர்கே செல்வமணி ஒரு நோஞ்சா பர்சனாலிட்டி த்ரோண்டு இருப்பார். அதுக்கு ரோஜாங்கிற ஒரு கற்பனை. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா நண்பர்களே, அதாவது வந்து அவர் என்னுடைய குருநாதர் அப்பயே அதை வந்து நம்மளுக்கு சொல்லி காமிக்கும்போது சொல்லிப்பார், கற்பனை, அளவு கடந்த கற்பனை, தன்னுடைய இன்ன நேற்று சொன்ன பார்த்தீங்கன்னா குழந்தை போன்ற நடப்பு, தான் எப்படி பர்சனாலிட்டியா இருக்கான், தான் எப்படி இருக்கான் இல்லை, நான் ஒரு உலக அழகியை லவ் பண்ணுவேன், இந்த தமிழ் தமிழ்நாடே ஒரு பெண்ணு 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 சொத்தா அவ என் பெண்ணு இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி அடிச்சேன் சொல்லி அடிச்சேன் செல்வமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் அந்த இண்டஸ்ட்ரியில் அவங்க அவங்க வந்து வைஸ் பிரசிடண்டா வந்து டெப்டி சிஎம்மா ராஜசேகர ரெட்டி காலத்தில் இருந்துட்டு இன்னைக்கு ஆந்திரா அரசியல் இருக்காங்க. இன்னைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி எங்கேயோ போயிட்டாங்க, எங்கேயோ சம்பாதிச்சிட்டாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு திருமணமாகாதவ யாராச்சும் இருந்தீங்கன்னாக்கா உலக அழகியும் உங்களுக்குள் வருவாள். உங்களுடைய கனவு வலிமையாக இருந்தால், உங்களுடைய கற்பனை வலிமையாக இருந்தால், உங்களை புரட்டி போடும் அளவுக்கு கற்பனை உங்களிடம் இருந்தால், உங்களை புரட்டி போடும் அளவுக்கு உங்களுடைய புள்ளிஞ்சி எடுக்கும் அளவுக்கு உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்குள் இருந்தால், நான் என்னுடைய லட்சியத்தை அடைந்து எள்ளின் முனையளவு கூட நம்பிக்கையின் மாறாத நம்பிக்கை அப்படிங்கிறார் ஓஷோ. நீ எதன் மேல் நம்பிக்கை வைக்கின்றோ அதை மாறாத நம்பிக்கை வைங்கிறார் சுவாமி விவேகானந்தர். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சந்திச்சது மூன்றே மூன்று மணி நேரம் தான். அந்த மூன்றரை மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நிர்விகல்ப சமாதி அடைகின்றார். அவர் கொடுத்த எல்லா அற்புதங்கள் இருக்கு. அப்புறம் ஆங்கிலேயர் அரசாங்கத்தில் நாம் அடிமைப்பட்டு போய் கடந்தோம். அடிமைப்பட்டு போய் கடந்ததுல தன்னுடைய இஎஸ்பி பவரால, தன்னுடைய மைண்ட் பவரால ஒரே ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், யாரோ எழுதின லெட்டரை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து சிகாகோ மாநாட்டுக்கு போறார். அங்க போனதுக்கு அப்புறம் அந்த மாநாட்டோட லெட்டரையும் காணாடிச்சிடறாரு. காணாடிச்சதுக்கு அப்புறம் யாரோ ஒரு இங்கிலீஷ் பெண்மணி வந்து அவரை அழைச்சிட்டு போய் அந்த இந்து சபை மாநாட்டுல போய் பேசினதுக்கு அப்புறம், ஆனால் குரு மேல் வச்ச பாதாத பக்தியில நான் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தேன், இந்து மதத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்வேன் அப்படிங்கிற திருப்ப சொன்னதுக்கு அப்புறம் விவேகானந்தருக்கு அந்த இந்து சபை மாநாட்டுல வந்து வேர்ல்டு சிகாகோ மாநாட்டுல ஒரே ஒரு மணி நேரம் ஒரே ஒரு வாட்டி பேசுவதற்கு தான் வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் பர்மிஷன் லெட்டர் காணா போயிடுச்சு. ஒரு அம்மா வந்து அவரை ஹெல்ப் பண்ணி அதை ஏற்பாடு பண்ணுச்சு. அந்த ஒட்டு லெட்டரை வாங்கிட்டு போய் ஒட்டு திண்ணையில உட்காந்து ஏதோ ஒரு துறவியா அந்த தோரணையில போய் உட்காந்து அந்த விவேகானந்தர் வந்து பாத்தீங்கன்னா எல்லோரும் ஹாய் ஜென்டல்மேன், சோப்பா மேன், ஆச்சு பூச்சி அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கர்ஜனையாக வீரத்துறவி எந்திருக்கின்றான். ராமகிருஷ்ண பரமஹம்சரை குரு பக்தியை மனசுக்குள் நினைக்கின்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஆனந்தம், அற்புதம் இழந்த தைரியம், வீரியம் வருகிறது. ஐ சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், என் சகோதர சகோதரிகளே என்று அழைத்தான். அழைத்தவுடன் அந்த சிகாகோ மாநாட்டில் கைத்தட்டு அடங்குவதற்கு மட்டும் மட்டும் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் அனுப்பிச்சான் சார். இருபது நிமிஷம் அனுப்பிச்சான். கைத்தட்டிக்கிட்டே இருந்தாங்களா அவர் பேசுனதை கேட்க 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 கேட்க. அந்த இன்னமும் நீங்கள் வந்து அவருடைய யூடியூப்ல இருக்க விவேகானந்தருடைய கர்ஜனை குரல் அது அடிச்சிச்சு. யோசிச்சு பாருங்க, நான் கிட்டத்தட்ட பதினாறு வாட்டி இருபது வாட்டி திருப்பி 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 யாருக்குமே வாய்ப்பு கிடைக்கல. சுவாமி விவேகானந்தருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. திருப்பி அங்கேருந்து வரும்போது அவங்கெல்லாம் எந்த மன்னன் திருப்பி அமைச்சானோ பாஸ்கர சேதுபதி தன்னுடைய சிகரத்தில் யாருக்குமே இது கிடைக்கல. தான் வண்டி பூட்டி தானே இழுத்து கொடுக்கிற ஒரு வாய்ப்பும் குட்வின். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சீடர்கள் எல்லாம் ஆங்கிலேய சீடர்கள். நம்ம ஆங்கிலேய துரை துரையா துரையான்னு போய் போட்டுட்டு இருக்கும்போது இவருக்கு பிஏவா ரெண்டு துறை துரையா வந்து குட்வின், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அசிஸ்டன்ஸோடு அங்க வந்து சீடர்களோடு வந்து இங்க இறங்குகின்றார். யோசிச்சு பாருங்கள் நண்பர்கள், ஒரு அடிமைப்பட்ட சமுதாயத்தில் அடிமைப்பட்ட ஒரு வீரத்துறவி ஒரு காவி உடையோடு போய் நம்பிக்கையின் மேல் சந்தனை மேல் விவேகானந்தோட பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா தெறிக்க விடும், அப்படியே பறக்க விடும். அந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் யாருக்கு வந்து யோசிச்சு பாருங்க நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சினிமா ஃபீல்டில் நம்மளோட சகோதரனாக நம்மளோட ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஆர் கே செல்வமணியோட உதாரணத்தையும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். வீரத்துறை விவேகானந்தருடைய இதெல்லாம் எதற்கு உதாரணம்? பாவனை, தோரணை, சிந்தனை. இதெல்லாம் நாம் ஏன் நம் வாழ்க்கைக்கு வரக்கூடாது? இதையெல்லாம் நாம் ஏன் நடைமுறைப்படுத்தக்கூடாது? நாம் ஏன் சாதிக்க கூடாது? உலகத்திலேயே அதிகமான ஐக்கு அதிகமான ஐக்கு பயன்படுத்தின மனிதர் யார் சொல்லுங்க பாப்போம். அதிகமான ஐக்குவை பயன்படுத்தின யார் சொல்லுங்க பாப்போம். உலகத்துல அதிகமான ஐக்குவை பயன்படுத்தினது யார்? சீக்கிரம் சொல்லுங்க.
ஐன்ஸ்டீன்.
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 எவ்வளவு பர்சன்ட் சார்? சூப்பரா சொன்னீங்க. யார் சொன்னது? கை தட்டுங்க. கை தட்டுங்க.
நான் தான் சார் சரவணகுமார்.
யார் சொன்னது? ஆ, Super sir.
சரவண சரவணகுமார்.
Saravanakumar sir Einstein தான். எத்தனை பர்சன்ட் யூஸ் பண்ணாரு?
அது தெரியல சார், ஞாபகம் இல்லை.
முப்பது
பாயிண்ட் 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 ஃபைவ் ஒரு
படிச்சிருக்கேன்.
பர்சன்டேஜ் யூஸ் பண்ணிருக்கோம்.
பர்சன்ட் தான் பயன்படுத்தினார். செந்தில் முருகன் சொல்ல ஃபிஃப்டீன் பர்சன்ட் உண்மைதான், ஃபிஃப்டீன் பர்சன்ட். அதுக்கப்புறம் இப்போ ஒரு இப்போ ஒரு அம்மா வந்து அதிகமாக, அதோட ஒரு அம்மா வந்து அதிகமாக பயன்படுத்தி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு நோபல். கூகுளில் தேடி பார்த்து நாளைக்கு சொல்லுங்க, அதான் ஹோம் ஒர்க். சரியா? அப்போ ஐன்ஸ்டீன் ஒரு ஒரு பெண்ணுக்கு கிராஸ் பண்ணிடுச்சு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அதை விட பயங்கரமான ஐக்கு உங்களுக்கு இருக்கின்றது, அதை விட பயங்கரமான மூளை உங்களுக்கு இருக்கின்றது, அதை விட பயங்கரமான பிரெயின் உங்களுக்கு இருக்கு. அதை நாம் யூஸ் பண்றது இல்லை. அது எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா தாந்திராங்கிற தாம்பத்தியத்தை யூஸ் பண்ணும்போது பண்ணப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆழ் மனதை, தந்திராங்கிறது தாம்பத்தியம், இந்த டோபமைன், மெலட்டோனின், செரோட்டோனின், எண்டோஃபின்கள் இதெல்லாம் கரெக்டாக சுரந்துச்சுன்னா அது ஓப்பன் ஆகும். அப்படி இல்லை என்று கேட்டீர்கள் என்றால் பிரில்லியன்சி அப்படின்னு இந்த பிரபஞ்ச மனதோட நீங்க கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா அது உங்களோட நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அந்த அண்டத்தில் இருக்கதான் இந்த பிட்டத்தில் இருந்து பிரபஞ்ச ரகத்தை பிரபஞ்ச மனம் எப்பொழுதுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராகிட்டே இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் யாரை வசியம் பண்ணுகின்றீர்களோ, இப்போ வந்து ஒரு சித்தனை வசியம் பண்ணிக்கிட்டு அந்த மந்திரமே வந்துட்டு இருக்கும் நண்பர்களே. ரொம்ப ஈஸியான உதாரணத்தை சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த நான் இந்த நம்ம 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 இருபத்தொன்பது பேர் இந்த குரூப்ல இருக்கீங்க. இருபத்தொன்பது பேர்ல வோடோஃபோன் எத்தனை பேர் சார் வச்சிருக்கீங்க? வோடோஃபோன் எத்தனை பேர் சார் வச்சிருக்கீங்க?
ஐடியா எத்தனை பேர் சார் வச்சிருக்கீங்க? ஐடியாலாம் இப்போ இல்லை. ஜியோ எத்தனை பேர் சார் வச்சிருக்கீங்க? ஏர்டெல் எத்தனை சார் வச்சிருக்கீங்க? ஏர்செல் எத்தனை பேர் சார் வச்சிருக்கீங்க? ஆனால் எல்லாரும் மொபைல் ஒன்று தான். ஆனால் அந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் வேவ் லென்த் இந்த இடம் ஃபுல்லாக வேவ் லென்த் சுற்றிக்கிட்டு இருக்கு, அது வருது. அது போன்று சச்சின் டெண்டுல்கருடைய வேவ் லென்த் இங்கே ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கு. பில் கேட்ஸோட வேவ் லென்த் இங்கே ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கு. வந்து ஆப்ரஹாம் லிங்கனுடைய வேவ் லென்த் இங்கே ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கு. நீங்க எந்த வேவ் லென்த்தில் பிராட்பேண்டுல போய் கனெக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறதா முக்கியம் நண்பர்களே. அதாவது வந்து பிராட்மேனை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தான் பிராட்பேண்ட் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தொடர்ந்து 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 அடிச்சு தள்ளலாம். கிரிக்கெட் செஞ்சுரியா அடிச்சு தள்ளலாம். அந்த பிராட்பேண்ட் வந்தோடனே சில ஷாட்ஸ் எனக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிறான். ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா நிற்பான், இந்த பக்கட்டும் வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி நிற்பான். அந்த பால் போட பால் போட ஒரு எழுபது ரன்னுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரவாத் பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து பால் போட்டான். அவங்க கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றி எண்பது ஸ்பீடில் போய் போட்டுருக்க பால். இவர் ஸ்லோவாக விளையாண்டுட்டு ஒரு எழுபதுலேருந்து நூறு நான் எப்படி அடித்தேன் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறாரு விராட் கோலி. காரணம் என்னன்னா மோட்டிவேட் அடி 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 மயத்தாப்புல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேச்சு, ஒரு வேர்ல்டு கப் மேட்ச் அடி செஞ்சுரி அடி சிக்ஸ் ஃபோரா அடிச்சு தள்ளி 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 அடிச்சு தள்ளி திடீர்னு செஞ்சுரி அடிச்சு பேய் இறங்குற மாதிரி இருப்பான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களை, உங்களை சுற்றி உங்களை சுற்றி நீங்கள் ஒரு தனி மனிதனாக குறுகிய மனிதனாக உங்களுடைய ஆறா குறுகி ரொம்ப ரொம்ப சிறுகி போயிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு துரும்பு கூட ஹெல்ப் பண்ண வராது. நீங்கள் உங்களுடைய ஆறாவை பிரிச்சு இந்த அந்த அவதார் படத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தோட போய் அந்த வாளை எடுத்து குடுமியை வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் சக்தி சக்தி சக்தியாக கொடுக்கும். இப்பொழுது இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. அருளார் கவுலார் பொருள் அவையார் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க, வள்ளுவர் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இடையில வந்தவர்கள் தான் ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு பணம் தேவையில்லைன்னு பரதேசியா சுத்த விட்டாங்க.
ரெண்டு நிமிஷம்.
தேவையான அளவுக்கு பணத்தை சம்பாருங்கள், உங்களுக்கு ஆன்மீகமும் ஞானமும் உங்களை தேடி வரும். பணம் வந்தால் தந்திரா வரும், தந்திரா வந்தால் மகிழ்ச்சி வரும், மகிழ்ச்சி வந்தால் என்லைட்மெண்ட் வரும், என்லைட்மெண்ட்டுங்கிறது தன்னால் நடந்துடும். ஆகவே நான் வாசியை கலந்து சொல்லலை, யோசிச்சு கலந்து சொன்னேன். ஓகே சார், வாழ்த்துக்கள் சார். எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துக்கிட்டு நாளை சந்திப்போம்.
<laughs> ஓகே, ஓகே, நன்றி.
மகிழ்ச்சி.